டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். ரட்சிப்பை குறித்த 4 பிரம்மாண்ட சத்தியத்தை இன்றைக்கி நம்ம தியானிப்போம். அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய முதலாம் நிருபத்திலே ரட்சிப்பை குறித்த 4 பிரம்மாண்டமான காரியங்களை சொல்கிறார். பேதுருவின் நிருபம் நம்பிக்கையின் நிருபம் என்று அழைக்கப்படுகிறது. உபத்திரவத்தில் இருக்கிற விசுவாசிகளுக்கு அவர் எழுதும்போது நம்பிக்கை ஊட்டக்கூடிய காரியங்களை அவருக்கு எழுதுகிறார். அப்படி எழுதும்போது ரட்சிப்பை குறித்து மேன்மையான காரியங்களை சொல்கிறார். இன்றைக்கு 4 காரியங்களை பார்ப்போம். முதலாவது, அவர் ரட்சிப்பு என்றால் என்ன சொல்கிறார். ரட்சிப்புன்னா என்னது? ரட்சிப்பு என்பது இயேசு கிறிஸ்துவின் பாடுகளையும் அவைகளுக்கு பின் வரும் மகிமைகளும் இல்லாமல் ரட்சிப்பு கிடையாது. ரட்சிப்பு என்றாலே இயேசு கிறிஸ்துவின் பாடுகள், அவைகளுக்கு பின் வரும் மகிமை. இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். ரட்சிப்பு என்பது தேவனுடைய பங்களிப்பு. மனிதனால் எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில இருந்தான். அவன் பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் மரித்து போயிருந்தால அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவர்தான் தேவன் முழுக்க முழுக்க அவருடைய பங்களிப்பு. இந்த ரட்சிப்புன்னு வரும்போது தேவனே ஆரம்பமும் முடிவுமா இருக்கிறார். அவர்தான் எந்த மனுஷனும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது தேவனாலே ஆயிற்று, இது தேவனுடைய ஈவு. இதை நம்ம பெற்றுக்கொள்ள தான் முடியுமே தவிர அதுக்காக நம்ம எதுவுமே பங்களிக்க முடியாது. அவர்தான் ரட்சிப்பு என்பது இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள், அவைகளுக்கு பின் வரும் மகிமை. இயேசுவை அரெஸ்ட் பண்ணதுலேருந்து அவர் சிலுவையில் மரிக்கிற வரைக்கும் எத்தனையோ பாடுகளை அவர் அனுபவித்தார். அவர் மீது பொய் சாட்சி சுமத்தினார்கள். அவரை அரைஞ்சிட்டு யார் அரைஞ்சால் கண்டுபிடினாங்க. அவர் கிண்டல் பண்ணாங்க, கேலி செய்தார்கள், அவர்கள் உமிழ்ந்தார்கள், அவர் மேலே சிலுவை சுமத்தினார்கள், வாரினால் அடித்தார்கள். எத்தனையோ பாடுகளை அவர் அனுபவித்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய கோபாக்கினை அவர் மேல் வந்து விழுந்தது. இத்தனை பாடுகளையும் பாருங்க, அவர் நமக்காக தான் அனுபவித்தார். பிசாசு நினச்சான் இயேசு சிலுவையில் மரிச்சிட்டாரு, இனிமேல் நம்ம ராஜ்யம் தான் நினச்சான். ஆனால் 3 நாள் கழிச்சு ஒரு பெரிய சர்ப்ரைஸை கொடுத்தாரு. கல்லறை காலியாகப்பட்டது. மரித்தோர்ந்து அவர் உயிர்த்தெழுந்தார். இதுதான் ரட்சிப்பு. பாடுகளும் மகிமை இல்லாமல் நமக்கு ரட்சிப்பு கிடையாது. இதை தான் அவர் ரட்சிப்பு என்று சொல்கிறார். ரெண்டாவது, உங்களுக்கு உண்டான இந்த கிருபை. எந்த கிருபை சொல்லுகிறார்? அந்த கிருபையின் அஸ்திபாரம் என்னது? அந்த கிருபையின் அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளும் அவைகளுக்கு பின் வரும் மகிமையும். இந்த கிருபை தான் நமக்கு உண்டாயிருக்கு. நமக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே சிந்தப்பட்டிருக்கிறது. விலையேற பெற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் அது கிடையாது. வெள்ளாட்டுக்கடா, ஆட்டுக்குட்டியின் ரத்தம். அதனால தான் பாருங்கள், அவங்களுக்கு இன்னும் பாவங்கள் உண்டு என்று உணர்த்துகிற குற்றமுள்ள மனசாட்சி இருந்தது. ஆனால் நமக்கு பாருங்க, விலையேற பெற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டு குற்றமற்ற சுத்த மனசாட்சியை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டின் விசுவாசிகளுக்கு உண்டான கிருபை மிகப்பெரிய கிருபை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளும் அவைகளுக்கு பின் வரும் மகிமைகளும் அதுக்கு அஸ்திபாரமாக இருக்கிறபடினால, விலையேற பெற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நம்ம கழுவப்பட்டிருக்கிறதுனால நமக்கு இந்த கிருபை உண்டாயிருக்கிறது. மூன்றாவது, இந்த கிருபை தான் பாருங்கள், பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் கருத்தாய் ஆராய்ந்தார்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணாங்க. இன்றைக்கி பாருங்க, நிறைய பேர் ரொம்ப கேஷுவலாக பேசிடுறோம். ஆனால் தீர்க்கதரிசிகள் அப்படி பேசல, கருத்தாய் ஆராய்ந்து பேசினார்கள். ரிசர்ச் பண்ணும்போது அவங்க ஒன்று கண்டுபிடிச்சாங்க, நம்ம வேற ஒரு டைம் ஜோனில் இருக்கிறோம். கிறிஸ்து பிறப்புக்கு பின் வருகிறவர்கள் இந்த கிருபையை ருசித்து பார்ப்பார்கள். அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே சிந்தப்படும். நாம் not yet time ஜோனில் இருக்கிறோம்.
அவங்க இதெல்லாம் தூரத்துலேருந்து தான் வேடிக்கை பார்த்தாங்க. ஆனால் நமக்கு பாருங்கள், அது உண்மையாக ப்ரெசன்ட் ரியாலிட்டியாக இருக்குது. ஒரு காலத்தில் அவங்க எல்லாம் தூரத்துலேருந்து அதை பார்த்து ஏங்கி கொண்டிருந்தார்கள். நமக்கு அது இப்போ ப்ரெசன்ட் ரியாலிட்டியாக இருக்குது. இயேசு கல்வாரி சிலுவையில் மரித்தது ஏதோ ஆக்சிடென்ட் கிடையாது. அவர் ஏதோ ஜாலியாக ஊழியம் பண்ணிட்டு இருந்தாருங்க, நிறைய பேர் குணமாக்கிட்டு இருந்தார், நாலு பொறாமை பிடிச்சவங்க அவர் சிலுவையில் அறைஞ்சு கொன்னுட்டாங்க. அப்படி கிடையாது. இயேசுக்கு தெரியும் அவர் எதுக்காக பிறந்தார்னு அவருக்கு தெரியும். அவர் தான் சீஷருக்கு சொல்கிறார், மனுஷகுமாரன் பாடுபடவும் மரிக்கவும் மூன்றாம் நாள் மரித்து வந்து உயிர்ப்பிக்கவும் வேண்டியதாக இருக்குது என்று அவரே சொல்கிறார். அவர் மட்டுமல்ல, 800 ஆண்டுகளுக்கு முன்பே ஏசாயா சொல்கிறார், அவர் எந்த ஊரில் பிறப்பார், யாருக்கு பிறப்பார், அவர் பேர் என்னவா இருக்கும், எல்லாத்தையும் சொல்கிறார் பாருங்க. அவர் யார் காட்டி கொடுப்பா, அவருடைய சிலுவையில் அவர் பாடுகிற பாடுகள் எல்லாவற்றையும் ஏசாயா தீர்க்கதரிசி 800 ஆண்டுகளுக்கு முன்னமே தீர்க்கதரிசனமாக சொல்லிட்டார். ஏசாயாக்கு என்னதான் காரியங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் இன்னும் அநேக காரியங்கள் அவருக்கு புரியல பாருங்க. இன்றைக்கி ஏசாயா உயிரோடு இருந்து எபேசியர் புக்கை படிச்சிருந்தாருன்னா அவருக்கு இன்னும் ஆச்சரியம் இருந்திருக்கும். சபையை குறித்த சத்தியத்தெல்லாம் படித்து அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருப்பார். அவங்க என்னதான் காரியங்களை வெளிப்படுத்தினாலும் எல்லாமே அவருக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. ஏன்னா அவங்க not yet time சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அது நமக்கு ரியாலிட்டியாக இருக்குது. இந்த கிருபை தான் நமக்கு உண்டாயிருக்கிறது. நான்காவது, இந்த சத்தியத்தை, இந்த சுவிசேஷத்தை நம்ம பிரசங்கிக்கும் போது தேவ தூதர்களும் அதை உற்று நோக்கி கேட்க ஆசையாக இருக்கிறார்களாம். இப்போ ரட்சிப்பில் பாருங்க, தேவ தூதருடைய பங்களிப்புன்னு ஒன்று இருக்குது. தேவதூதன் பாருங்க, மரியாள்கிட்ட போய் சொல்கிறான், நீ கர்ப்பம் தெரிந்து ஒரு குமாரனை பெறுவான்னு. அதுலேருந்து பாருங்க, இயேசு கிறிஸ்து பரமேறி செல்லும்போது ரெண்டு தேவதூதர்கள், நீங்கள் ஏன் மேலே அண்ணாந்து பார்க்குறீங்க, அவர் எப்படி போனார் அப்படியே வருவாருன்னு சொல்கிற வரைக்கும் பாருங்கள், தேவதூதருடைய பங்கு ரட்சிப்பில் நிறையா இருக்குது. ஆனால் அவருக்கு ஒன்றும் விளங்கலை. எதுக்காக அவர் இந்த பூமியில் வந்து பிறந்தார், எதுக்காக அவர் பரிசுத்தமாக வாழ்ந்தார், எதுக்காக அவர் சோதிக்கப்பட்டார், எதுக்காக அவர் கல்வாரி சிலுவையில் மரித்தார், எதுக்காக அவர் உயிரோடு எழுந்தார், அந்த காரியங்கள்லாம் அவங்களுக்கு விளங்கலை பாருங்கள். அவர் தான் இன்னைக்கு பிரசங்கிக்கும் போது தேவதூதர்களும் ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து கேட்குறாங்க. தேவ தூதர்களும் இதை உற்று நோக்க ஆசையாக இருக்கிறார்களாம். இந்த சத்தியத்தை, இந்த சுவிசேஷத்தை பாருங்க, பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள் தூரத்திலிருந்து பார்த்தாங்க. தேவ தூதர்களும் அதை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு அது ப்ரெசன்ட் ரியாலிட்டியாக இருக்குது. அப்படிப்பட்ட ரட்சிப்பு தான் நம்முடைய ரட்சிப்பு பாருங்கள். இது சாதாரணமான ரட்சிப்பு இல்லை. இதை நம்ம வந்து நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. இதை வந்து நம்ம அற்பமாக எண்ணக்கூடாது. என்னங்க ஒரு பாவ மன்னிப்பு தானே அப்படின்னு. இது மிக பிரம்மாண்டமான சத்தியம். ஏனென்றால் இது உலகத் தோற்றத்துக்கு முன்னுமே தேவனால் முன்குறிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளும் மகிமை தான் இதுக்கு அஸ்திபாரம். இயேசுனுடைய விலையேற பெற்ற ரத்தம் தான் இதுக்கு அஸ்திபாரம். இப்படிப்பட்ட கிருபை தான் நாம் பெற்றிருக்கிறோம். இந்த கிருபை தான் பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். தேவ தூதர்களும் அதை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ரட்சிப்பு தான் நம்முடைய ரட்சிப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு விசுவாசிக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். God bless you. Thank you.